இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல், பிரச்சார பீரங்கி, எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை. பிறகு எதை பற்றி இந்த தமிழரசி இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பேச்சே என் உயிர் மூச்சு. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், யார் இந்த எம்எல்ஏ அறிவரசு? ரோட்ல நின்னு லாட்டரி சீட்டு வித்துட்டு இருந்தாவா? பஞ்ச பரதேசியா திரிஞ்சிட்டு இருந்தா ஒண்ணு இந்த பாட்டாளி ஜனங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்கடா. அவங்களுக்காக நீ என்னடா செஞ்ச? என்ன செஞ்ச? குடிசையெல்லாம் கோபுரம் ஆக்குறேன்னு சொல்லி ஓட்ட வாங்கி அந்த குடிசையெல்லாம் நீயே நெருப்ப வச்சு கொளுத்தி அந்த அப்பா ஜனங்களை வெளியேற்றி அந்த இடத்தையெல்லாம் நீயே சொந்தமாக்கிட்டியடா. குடிசைவாசி எல்லாம் ஆதிவாசி ஆக்கியடா. இந்த உலகத்திலே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நல்ல எம்எல்ஏக்கள் உலக அரங்கத்துல இருக்காங்க. ஜப்பான்ல இருக்கிற குங் சாங் கிங் சாங் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரெல்லாம் உன்ன மாதிரி கிடையாதுடா, எச்சக்கால நாய. ரஷ்யாவில இருக்கிற சோ சோ சாவு உன்ன மாதிரி ஜனங்களை எல்லாம் பட்டினி போட்டு சாகடிக்கலடா. அவளை எதுக்கு அமெரிக்காவில இருக்கிற ஜான் விக்டான் டங்குவாலா ஏழைங்களுக்காகவே உழைச்சு ஏழைங்களுக்காகவே செத்தாருடா. அவங்க எல்லாம் தாண்டா அரசியல்வாதி. ஆனா நீ இந்த தொகுதி ஜனங்களுக்கு வாதி பேதி. ஏதோ இடையில ஒரு சேதி. என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை ஏவி விட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு.
டேய் அறிவரசு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரி நீ, கேப் மாரிக்கு கேரியர் தூக்குற கேப் மாரி நீ, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானி நீ, முண்டச்சி கிட்ட முடிச்சோத்த முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்றனி யார்கிட்ட மோதியாடா? உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திக்க வேண்டாம், ஜாகிரதை. நான் பொம்பளை தான்டா, இருந்தாலும் சொல்றேன், என்னோட ஒத்தைக்கு ஒத்த நிக்க தயாரா? என்னடா உனக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம், மீச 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 புரிஞ்சதாடா? பிஸ்கோத்த. ஏய், எங்கடா ஒளிஞ்சிருக்க சொம்பு? வாடா வாடா, வெளியில ரெண்டு ஒண்ணு பாத்துவோம். வாடா வாடா.
பேச்சு புயல் சைதை தமிழரசி, பேச்சு புயல் சைதை தமிழரசி, பேச்சு புயல் சைதை தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி.
புரிஞ்சது புரிஞ்சது. யாருடா இது?
சைதை தமிழரசின்னு ஒரு பேச்சாளருங்க.
ஒரு பொட்ட நட்ட நடு வீதியில கூட்டம் போட்டு என்ன கண்ணா பின்னான்னு பேசியிருக்கிறா. அகால அந்த கழுவி அங்கேயே உண்டு இல்லைனாக்கிற விட்டு போட்டு கேசர்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே. இது எதுக்கு? கேசர் கம்பெனியில ஒருத்தர் ராயல்டி வாங்குறதுக்கா? கழுதை நல்லா தாண்டா கத்தி இருக்கிற. சின்ன வயசு போல. எந்த கட்சி?
காசு கொடுத்தா எந்த கட்சி கொண்டாலும் பேசுவா.
ஒரே கட்சிக்கு பல குரல்ல பேசுறவங்கள கேள்விப்பட்டிருக்கிறேன். பல கட்சிக்கு ஒரே குரல் கொடுக்கறவங்கள இப்பதானே பாக்குறேன். இங்க பார், அவன் ஜனங்களை பார்த்து புரியுதா புரியுதான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான். இந்த ஜனங்களுக்கெல்லாம் எப்பவுமே புரியாதுடி, எங்களுக்கு தான் புரியும்னு போய் புரிய வச்சுவாங்க. போ.
அப்பா என்கிட்ட விடுங்க, அவன் நான் பாத்துக்கிறேன்.
விஷயத்தை பார்த்து செய்யடாடே. பொம்பளைங்க ஓட்டெல்லாம் போயிட போதும். ஏற்கனவே 9 ஓட்டு வித்தியாசத்தை தான் ஜெயிச்சிருக்கிறோம், ஞாபகம் இருக்குல்ல?
ஏக்கோ, நீ மீட்டிங்ல அஸ்திரி, நீ இந்த மாதிரி 4 மீட்டிங்ல கூடன்னு வச்சுக்கா, ஊர்ல உள்ளவன் துண்டக்கான துணிக்கான ஓடுறான்க்கா. நீ எதை பத்தியும் கவலைப்படாத, உனக்கு ஒன்னா என் சூர்யா விடுப்பா.
சரி தம்பி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருவிடக்கலை முருகனுக்கு அரோகரா, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அரோகரா.
யோ, ஏழுமலையானுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடாதியா, கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லணும்.
கோவிந்தான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்க? போடடே, போய் பஞ்சர் ஓட்டுறா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
சாமி, திருத்தணிக்கா போற?
ஆமா தாயி.
ரொம்ப நாள் வேண்டுதல். 2 5 இருக்குமா?
இருக்கு தாயி. 10 வச்சிருக்கீங்களா? குடுக்குறேன். நம்ம கிட்ட இருக்கிற 15, தாய் குடுக்குற 5ஐயும் சேர்த்தா நைட்டு குவார்டர் காய்ச்சி. இந்த தாய் 2 5 10 கொடு.
என்னது இந்த 10 பைசா வச்சுட்டு என்கிட்ட 2 5 இருக்கான்னு கேட்டியா?
10 பைசா?
என்கிட்ட 2 5 வாங்கி ஒன்னை இந்த ஓட்டையில போட்டுட்டு இன்னொன்னு எங்க கொண்டு போய் போட போற? இது ரொம்ப நாள் வேண்டுதல். இந்த 10 பைசா வச்சுட்டு திருத்தணிக்கு போன முருகன் வேற புடியா குத்தி போடும். போ. ஐயா மாறே அம்மா மாறே காணிக்க போடுறத கணக்கு பார்க்காதீங்க. ஆண்டவரோட அருள் உங்களுக்கு பூரணமா கிடைக்கணும்னா கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் உண்டியல்ல போட்டு ஓடி போயிருங்க. பஸ்ஸுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, உண்டியல்ல போட்டு நடந்தே போங்க.
முருகா முருகா முருகா. தம்பி
அண்ணா,
மலையேறமா போறீங்க?
ஈவினிங் 7:30க்கு மேல ஏறிடுவாங்க.
இது ஒரு வேண்டுதலை, இதை கொண்டு போய் மலையில சேர்த்தரணும்.
ஆண்டவா, கோட்டுக்கு வழி பண்ண சில்லி சிக்கருக்கு எங்கடா அலையிறதுன்னு நினைச்சேன், அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியடா முருகா.
தம்பி எப்படியோ மலை மேல என் சேவல் கூவணும்.
அது மலை மேல எதுக்கு கூவிட்டு கீழேயே கூவ போகுது பாருங்களேன்.
முருகா முருகா, இந்தாங்க, ஏதோ என்னால முடிஞ்சது.
ஐயா, மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க, நீங்க நல்லா இருக்கணுங்க.
முருகா, நான் வரட்டுமா?
ஆண்டவா.
அண்ணே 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 அண்ணே, உங்களை தேடி தானே வந்தேன்.
ஏய், சலூன் விட்டு எங்கடா வந்த? நான் உன்னை தேடிட்டு வந்தேன்.
எதுக்கு?
சரி, சலூன் யாராவது இருக்காங்களா?
கஸ்டமரே இல்லைண்ணே.
இந்தா, இதை கொண்டு போய் சேவ் பண்ணி வை, நான் சாயந்தரமா வந்து வறுத்துக்கிறேன்.
அண்ணே, இதை விட ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
நம்ம தொகுதி பேச்சாளர் சைதை தமிழரசி தாக்கப்பட்டாங்க.
ஐயோ, தமிழரசி தாக்கப்பட்டார்களா? எங்கே தாக்கப்பட்டார்கள்? எதால் தாக்கப்பட்டார்கள்? எப்படி தாக்கப்பட்டார்கள்? உனக்கு எப்படா தெரியும்?
எந்த செய்தியா இருந்தாலும் நம்ம சலூனுக்கு வந்த உறுப்பானதால அச்சிலேயே ஏறு.
சரி, தலைவர் இப்ப எங்க இருப்பாரு?
அநேகமா ஹோட்டல் பிஸ்மில்லான்னு நினைக்கிறேன்.
சூப்பர்ப்பா. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி சாப்பிட்டு.
என்ன
2 பிளேட் நல்லி எலும்பு
இன்னும் 2 பிளேட் நல்லியல்பா? இதுக்கு மேல என் காலு தான் இருக்கு.
சாப்பிடுறத பத்தி இல்ல, அப்புறம் நீ நொண்டி ஆயிருவேன். ஏதாச்சும் ஆர்டர் பண்ண எடுத்து வர்றதுக்கு லேட் ஆகும்.
நல்ல மனசு, நல்ல மனசு. அப்போ பில்லு போட்டுருவோமா?
215 ரூபாய்.
கரெக்ட்.
சோடாவை குடிச்சிட்டு பாட்டில திருப்பி கொடுத்துட்டா அந்த பாட்டிலுக்கு சேர்த்தா பில் போடுவீங்க. அது மாதிரி நான் எலும்பு திருப்பி கொடுத்துட்டேன்ல, சதைக்கு மட்டும் பில் போடுங்க.
இந்த ஹோட்டல் வழக்கப்படி எலும்புக்கு சேர்த்துதான் விலை. உங்களுக்கு இந்த எலும்பெல்லாம் வேணாம்னா கோழி பை கொண்டு வந்து அள்ளி எடுத்துட்டு போங்க.
நான் வெளியே போறது பெரிய பிரச்சனை போலுக்கு.
என்ன நீங்க ரெண்டு பேரும் இணைபிரியாத நண்பர்களா? வேலைக்கு போங்கடா.
என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன். என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா? என்ன அரையும் குறையுமா கடிச்சு போட்டிருக்க?
சரியா வேகல.
சரியா வேகலையா? என்ன நோண்டாங்க? அரையும் குறையுமா வேண்டதை கொடுத்து என் தலைவருக்கு வயிறு கட்டி போயிட்டா என்ன பண்றது? ஊருக்குள்ள யார் இவர்? பெரிய ரவுடி. ஊரே இவரை கண்டா கிடுக்கிடுன்னு ஆடுது, என்ன கண்டா கிடுக்கிட்டு ஆடுது. போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வாடா. போடா போடா.
யோ, என்னென்ன கேட்காம ஏன்? பிரச்சார பீரங்கி, பேச்சு புயல், சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார். கண்ணீர் இல்லையா, கம்பளை இல்லையா, கடையடைப்பு இல்லையா, அர்த்தால் இல்லையா?
கடையடைப்பு. யாரு தமிழரசிங்கிறது?
அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? ஆனா நமக்கு அதெல்லாம் தேவையா? அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க, இதான சந்தர்ப்பம். கடையெல்லாம் அடைச்சு போட்டுருவோம். உனக்கு துணி வேணும்னு சொன்னில, ஜவுளி கடைக்காரன் ஒரு மிதி துணி எடுத்துக்க. ஆத்தா பிரஷர் குக்கர் கேட்டுச்சு, அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க. துரை, அந்த கடைசியில ஒருத்தன் வீணை வச்சு வித்துட்டு இருக்கான். எனக்கு வீணை வாட்சி கத்துக்கன்னு ரொம்ப நாள் ஆசை, எடுத்துறியா?
இந்த படை போதுமா?
அட சொறி சொரங்கி வேணுமா?
இந்த படை போதுமா?
அட சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டணுமா?
கடையடைப்பு.
அடைப்பு தான்.
தமிழரசி ஆட்சி வாழ்க! ஆணை தலைவி தமிழரசி வாழ்க!
வாழ்க.
ஐயோ தமிழரசி, தலைவி, தலைவி, உங்கள் இதயம் நொறுங்கி விட்டது.
ஐயோ ஆமா,
ஐயோ தமிழரசி இறந்து விட்டார்களா?
இல்லை, இல்லை,
அடிபட்டு விட்டார்கள். தமிழரசி வாழ்க! டேய் கடை சாத்துறா டேய்.
போடா.
எனக்கு 10 பா. ஓகே, கிடைச்ச வரைக்கும் லாபம். ஐயோ தமிழரசி,
புல்பாட்டில் வாழ்க. அண்ணன் பீரா, எனக்கு பீர் வேண்டாம்.
தமிழரசி, தலைவி, ஐயோ.